ஹாய் நண்பர்களே, வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்திருக்கிற இடம் வந்து காலையில் நேரமே வந்துட்டோம். கிட்டத்தட்ட மணி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 6 to 7 மணிக்குள்ளே தான் ஆச்சு. இப்போ வந்து நம்ம மிஷின் எல்லாமே வந்துருச்சு. இப்போது இந்த மிஷின் எதுக்குடா இத்த சோட்டு மிஷின் கொண்டாந்து நிறுத்திருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, காங்கிரீட் மேல் ஃப்ளோர்லேருந்து காங்கிரீட் போடுறாங்க. அதை வாங்க பார்ப்போம். சரி, போய் மேலே போய் பார்ப்போம். வந்து பார்த்திங்கன்னா காலையில் சூரியனுடன் நம்மளோட வீடியோவை ஆரம்பிப்போம். வந்து அதாவது இந்த மிஷின் வந்து பூம்னு சொல்லுவாங்க. இது மூலமாக தான் நம்மளுக்கு வந்து இந்த காங்கிரீட் போட போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் முடிஞ்சது. இப்போ வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு தான் வந்து இப்போது காங்கிரீட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம பைப் லைன் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே வந்து வச்சு முடிச்சாச்சு. இப்போ இது வந்து நம்ம மினி ஸ்பாட்லைட் ஜங்ஷன், அதாவது டெப்த்து ஜங்ஷன் தான் வச்சுருக்கோம் முக்காலில். அதுவோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 2 வீடு வருது. இந்த 2 வீடு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து சிட் அவுட் மாதிரி வருது. இப்போது ஒரு வீட்டுக்கு வந்து சாரி 2 வீடுமே வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்ரூம் வர மாதிரி இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து எல்லா மெயின் லைனுமே வந்து இங்கே தான் வந்து இறங்குது. அதாவது இந்த வீட்டு ஃபஸ்ட்டு வீட்டினுடைய மெயின் லைன் எல்லாமே சர்க்கியூட் லைன், ஓகேங்களா. மெயின் லைன் சொல்லிட்டேன். இப்போ வந்து அதனுடைய சர்க்கியூட் லைன் எல்லாமே இறங்குது. இப்போ எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பீமுக்குள்ளே கீழே இறக்கி உடச்சி போட்டிருக்கோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமே பீம் தான் வருது. அதாவது ஒரு அடிக்கு இறக்கி போட்டிருப்பாங்க. அந்த காங்கிரீட் வந்து இனிமேல் தான் போடுவாங்க. எல்லா பக்கமே செவுரு மேலே ஏற்றி வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கல. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நம்மளுக்கு பீம் வந்து கம்பி வச்சு கட்டி வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே ஃபுல்லாக வந்து நம்ம பைப்பு கீழே இறக்கி முட்டுற மாதிரி நல்லா இறக்கி விட்டுறணும். அப்புறம் அதுவோ வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டை 3 பைப் தூக்கிட்டு இருக்கோம். அது எதுக்குன்னா ஒரு கேமரா லைனு, அது போக 2-வே லைனு, அது போக வந்து பார்த்திங்கன்னா டிவி கேபிள் லைனு. இப்போ இந்த வீட்டினுடைய மெயின் லைன் வந்து கதவுக்கு லெஃப்ட் சைடில் வந்து இறங்குது. அப்புறம் ஹாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 ஸ்பாட் லைட்டு, கிச்சனுக்கு வந்து நம்ம ஒரு ஃபேன் ஜங்ஷன் வந்து சென்டர் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் அது வந்து ஃபேன் போட மாட்டாங்க. எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜாயின் போடுறதுக்கெல்லாம் வசதியாக இருக்கும், அதனால் வச்சுருக்கோம். இப்போ அதுவாக பார்த்திங்கன்னா இது 2 பெட்ரூமுடைய என்ட்ரன்ஸு. இது வந்து ஸ்மால் பெட்ரூமு. இது வந்து 10க்கு 10. இப்போ இதில் வந்து நம்மளை தொட்டிலுக்கு பதிலாக வந்து ஒரு ஃபேன் ஜங்ஷன் வச்சுருக்கோம். அது போக ஒரு ஃபேன் ஜங்ஷன் வச்சுருக்கு. அது போக நம்ம ஃபேன் மாட்டிக்கிறதுக்கு. இப்போ வந்து நம்ம விஜய் வந்து மண் வச்சுட்ருக்கிறாரு. எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பீமுக்குள்ளே வந்து பைப் வந்து கீழே வந்து தெரியறக்கொசரம் வந்து இந்த மாதிரி மண் வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா மண் வச்சுட்ருக்காரு. காலையில் நானும் விஜயும் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். ஏன்னா வந்து காங்கிரீட் பார்க்குறதுக்கும் இப்போ காங்கிரீட் போடுறப்ப பார்க்குறக்கும் வந்து ஒரு ஆள் இங்கே நம்ம வைக்கணும், அதனால் வச்சுருக்காரு. இவர் வந்து செம்மண்ணை வந்து தண்ணியில் கலந்து நல்லா தெளிவாக எடுத்து வந்து கொஞ்சம் களிப்பாக கட்டியாக இருக்கிற மாதிரியே கொண்டாந்து விஜய் வந்து வச்சிட்ருக்காப்புல. இப்போ அடுத்தது வந்து நம்ம 10க்கு 16 பெட்ரூமு. இதில் வந்து 2 ஃபேன் ஜங்ஷன் வச்சுருக்கோம். அது போக இது வந்து மேல் ஃப்ளோருக்கு போகிறது. அதாவது மேலே வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடியில் எல்லா லைனுமே மேலே வந்து வாஷிங் மிஷின் வச்சுருக்க மாதிரி ஆப்ஷன் வச்சுருக்கோம். காலையில் சூரியன் செமையாக நம்மளுக்கு வந்து பிரகாசமாக இருக்குது. ஆனால் காலையில் வந்து வேலை செய்கிறது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருப்தியாகவும் இருக்கும். அது காலையில் நேரமே வந்து வேலை செஞ்சோம்னா கொஞ்சம் வேலையாகிற மாதிரி தெரியும். அதனால தான் பெரும்பாலும் வந்து காலையில் நேரமே வந்துடுவோம்.
சரி ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் GK electrical Gopi. நன்றி, வணக்கம்.